மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? யாராவது சொல்ல முடியுமா? மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன? சிந்திக்கும் திறன் ஒன்று. அப்புறம் வேற? மிருகத்துக்கு நாலு கால். ம் அப்புறம் எது? கம்பேர். என்ன, எதோட கம்பேர் பண்ணுறது? எனக்கெல்லாம் நான் பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியார் என்ன சொல்லிக் கொடுத்தாங்கன்னா, ஆறாவது அறிவு. நானும் இத்தனை வருஷமாக தேடிட்டு இருக்கேன், அது என்ன ஆறாவது அறிவுன்னு இன்னும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ சொல்லிக் கொடுத்த ஆசிரியரையும் போய் பார்த்து கேட்டேன், எதை வச்சு நீ ஆறாவது அறிவுன்னு சொன்னேன்? நாய் கொடுக்குற எவிடன்ஸை கோர்ட்டு ஏற்றுக்குதா இல்லையா? போலீஸ் நாய் கொடுக்குற எவிடன்ஸை நீங்கள் சொன்னால் ஏற்றுக்குதா? ம் நீங்கள் சொன்னால் ஏற்றுக்க மாட்டேன்றான் ஜட்ஜி. ஸோ அனிமல் சொல்கிறத வந்து ஏற்றுக்கிறான், நான் சொல்கிறத ஏற்றுக்க மாட்டேறான். இதுக்கு பேராக சிந்திக்கும் திறன். ஸோ ஒவ்வொரு உயிரினங்களும் ஒவ்வொரு திறமையில் உச்சத்தில் இருக்குது. மனுஷன் எல்லா திறமையிலையும் கலந்து வச்சு எதுலேயுமே உச்சத்தில் இல்லை. இது என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது, இது அனாலிசிஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனுஷன் மனசே இல்லாமல் நடந்துக்கிட்டான்னு வச்சிங்க, அப்போ என்னன்னு சொல்கிறீங்க? இப் இப்போ தெரியுதா பதில்? அதே ஒரு மிருகம் மனசோட நடந்துச்சுன்னு வச்சுக்கிங்க, அதை என்னன்னு சொல்கிறீங்க? நண்பன், பெட். புரியுதா? ஸோ மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு மனசு. மிருகத்துக்கு மனசு கிடையாது, மனுஷனுக்கு மனசுன்னு ஒன்று இருக்குது. இப்போ புரியுதுங்களா? பிள்ளை வளர்ப்பில் இருக்கிற பிரச்சனை என்னன்றது, இந்த மனசு தான் வந்து உங்களுடைய நடத்தை நடவடிக்கைகளை டிசைட் பண்ணுது. இந்த மனசை உருவாக்குறது தான் பிள்ளை வளர்ப்பு. அதனால் நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கணும். சோறு போட்டு வளர்க்குறதுக்கு பேர் பிள்ளை வளர்ப்பு இல்லை.
இந்த மனநலனோடு அந்த பையனை கொண்டு வந்துட்டிங்கன்னா நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், அவனும் நிம்மதியாக இருப்பான். ஸோ மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வேறுபாடு மனசு. மிருகத்துக்கு மனசு இல்லாதனால அது கவலையே இல்லை, நிம்மதியாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், காட்டில் இருக்கிற மிருகத்துக்கு பிபி வருதா, டயபெட்டிஸ் வருதா? பட் வீட்டில் இருக்க நாய்க்கு வருது இல்லை. நம்ம ஆஸ்பத்திரியோட பெரிய ஆஸ்பத்திரி வெட்டினரி ஹாஸ்பிட்டல் இல்லையா? அங்கே அமெரிக்காவிலாம் வெட் நாய்க்கு இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. இப்போ நான் ஊருக்கு வரேன்னா, நான் நாய் வச்சுருக்கேன்னா அந்த நாயை நான் எங்கே வைக்க போகிறேன்னு இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் ஊட்ட போட்ட முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து மிருகத்துக்குள்ள வித்தியாசம். ஏன்னா மிருகங்கள் கூட்டமாக வாழ்கின்றன, மனிதன் சமூகமாக வாழ்கிறான். இந்த சமூகன்றதை எப்போ வந்துச்சுன்னா அந்த மனசால தான் வந்துச்சு. நான் எவ்வளவு தான் காஸ்ட்லியான நாயாக இருந்தாலும், நான் எவ்வளவு தான் அதுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சாலும், அது சாப்பிடும்போது தட்டெடுத்தனா கடிச்சிடும். அதனுடைய இன்பத்தில் நீங்கள் தலையிட்டீங்கன்னா உங்களை போட்டு தள்ளிடும். பட் மனுஷன் என் பிள்ளையாக இருந்தாலும் எவ்வளோ இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதான் மனுஷன். என்னுடைய இனத்துக்காக, என்னுடைய சமூகத்துக்காக நான் எதையும், நான் வீணாக போனாலும் பரவாயில்ல, என் சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு பேர் தான் மனசு. இதுதான் சமூகம். அதனால தான் மனிதனை என்னன்னு சொல்கிறோம், சமூகப்படுத்தப்பட்ட மிருகம், சோஷியலைஸ்டு அனிமல். நீங்கள் சோஷியலைஸ் ஆகலைன்னா you are not a human being. So இது ச இதுதான் மெயின் டிஃபரன்ஸ். இங்கே தான் வந்து நம்ம சிக்கலில் மாட்டிக்கிறோம். ஈஸியாக வளர்க்குறதுல நீங்கள் வசதிகள் செஞ்சு கொடுத்தா மட்டும் போகாது, நீங்கள் கடைசி வரைக்கும் அந்த புள்ள வளர்ப்பை பற்றி நிம்மதியாக இருக்க முடியாது. நல்ல குணநலன்கள், பண்புகள், இதோட ஒரு புள்ளையை வளர்த்தோம்னா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். ஸோ இதையும் கருத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் வளர்க்க ஆரம்பிக்கும் போது தான் அதுக்கு பேர் பிள்ளை வளர்ப்பு. ஸோ மனுஷனுக்கும் மிருகத்துக்குள்ள மெயின் டிஃபரன்ஸே மனசு தான்.